வடமதுரையில் பேக்கரி கடையில் பயங்கர தீ விபத்து. சிலிண்டர் வெடித்து சிதறும் காட்சி வெளியாகி அதிர்ச்சி. வடமதுரையில் வேடசந்தூர் செல்லும் சாலையில் திண்டுக்கல் திருச்சி தேசிய நெடுஞ்சாலை ஓரம் தனியாருக்கு சொந்தமான பேக்கரி மற்றும் ஃபாஸ்ட் ஃபுட் கடை செயல்பட்டு வருகிறது. இன்று பேக்கரி செயல்பட்டு கொண்டிருந்த போது சமையலறையில் இருந்த கேஸ் சிலிண்டர் கசிவு ஏற்பட்டு திடீரென தீ பற்றியது. இதனை கண்ட கடையில் இருந்த வாடிக்கையாளர்கள் பேக்கரியில் இருந்து தப்பி ஓடினர். அதனைத் தொடர்ந்து பேக்கரி ஊழியர்கள் தீயணைப்பான் கருவியை கொண்டு நெருப்பை அணைக்க முயன்றனர். ஆனால் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் தீ மளமளவென பற்றி கடை முழுவதும் பரவியது. இதில் கடைக்குள் இருந்த சேர், டேபிள், ஃப்ரிட்ஜ் உள்ளிட்ட பொருட்களில் தீ பற்றி கரும் புகையுடன் தீ கொழுந்துவிட்டு பயங்கரமாக எரிய தொடங்கியது. மேலும் பேக்கரிக்கு எதிரே நிறுத்தியிருந்த மோட்டார் சைக்கிள் ஒன்றும் முழுவதுமாக தீப்பற்றி எரிந்து சாம்பலானது. கட்டடம் முழுவதும் தீ பரவியதால் மின் ஒயர்கள் பட்டாசு போல் வெடித்து சிதறியது. அதனைத் தொடர்ந்து மின் வாரிய துறையினர் அந்த பகுதியில் மின் விநியோகத்தை துண்டித்தனர். மேலும் பேக்கரிக்குள் இருந்த கேஸ் சிலிண்டர் ஒன்று டமார் என்ற பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியதால் சுற்றி நின்று வேடிக்கை பார்த்த பொதுமக்கள் அலறியடித்து ஓட்டம் பிடித்தனர். இது குறித்து தகவல் அறிந்த வடமதுரை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று திருச்சி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலை மற்றும் வேடசந்தூர் சாலையில் நின்ற வாகனங்களை தடுத்து நிறுத்தி வைத்தனர். மேலும் இது குறித்து வேடசந்தூர் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தீயணைப்பு துறை நிலைய அலுவலர் ஜேம்ஸ் அருள் பிரகாஷ் தலைமையிலான தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்துக்கு சென்று தண்ணீரை பீய்ச்சி அடித்து தீயை அணைத்தனர். ஆனால் அதற்குள் பேக்கரி கடையில் இருந்த பொருட்கள் முழுவதும் எரிந்து நாசமாகியது. ஊரின் முக்கிய பகுதியில் சுற்றிலும் ஏராளமான கடைகள் மற்றும் வணிக வளாகங்கள் உள்ள பகுதியில் பேக்கரி கடை தீப்பற்றி எரிந்த சம்பவத்தை அறிந்து ஏராளமான பொதுமக்கள் அங்கு கூடியதால் பரபரப்பான சூழல் நிலவியது. இந்த தீ விபத்து குறித்து வடமதுரை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பேக்கரியில் இருந்த சிலிண்டர் வெடித்து சிதறும் காட்சிகள் தற்போது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இந்தா இப்பதான் சிலிண்டர் வெடிக்குது.